Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபோரில் தேர்டு சம் ஃபோர்த்து சம் பார்க்க போகிறோம். இந்த தேர்டு சம்மில் மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு தொடர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பொது உறுப்பு என்னன்னு கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. பாருங்க, முதல் உறுப்புக்கு ரெண்டுன்னு வருது. என்னங்கிறது ஒன்றுன்னு வரும்போது ரெண்டு வருது. என் ரெண்டு வரும்போது அஞ்சுன்னு வந்துருச்சு. அப்போது ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று, ரெண்டு ஸ்கொயர்னா நாலு, மூணு ஸ்கொயர்னா ஒம்பது. அப்போ ஒன்று கூட ஒன்றை கூட்டினா ரெண்டு, நாலு கூட ஒன்றை கூட்டினா அஞ்சு, ஒம்பது கூட ஒன்றை கூட்டினா பத்து வந்துருச்சா? அப்போது அந்த ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் மூணு ஸ்கொயருங்கிறது இத்தனாவது உறுப்புங்கிறதுனால அதை என் ஸ்கொயர்னு போடுங்க. அது கூட ஒன்றை கூட்டி பாருங்க, உங்களுக்கு இது எல்லாமே வந்துடும். ஓகேவா? அடுத்தது ஃபஸ்ட்டு உறுப்புக்கே ஜீரோ. அப்போது எண்ணில் ஒன்றை குறைக்கணும். அடுத்தது ஜீரோ வர்றதுனால எதை வகுத்தாலும் அதுதான் வரும். இங்கே பாருங்க, ரெண்டாவது உறுப்பில் ஒன்றை கழிச்சா ஒன்று, மூணாவது உறுப்பில் ஒன்றை கழிச்சா ரெண்டு. அப்போ என் மைனஸ் ஒன் கரெக்டாக. கீழே எது வருதுன்னா ஒன்றாவது உறுப்புக்கு எது வந்தாலும் ஜீரோ தான் வரும். அதனால அதை விட்டுட்டாங்க. அடுத்ததில் ரெண்டாவது உறுப்புக்கு ரெண்டு தான் வருது, மூணாவது உறுப்புக்கு மூணு தான் வருதுன்னா கீழே என் போட்டுடலாம். ஓகே, இந்த டேர்ம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அடுத்தது பாருங்க, இதை வந்து ஸ்கொயர் பண்ணி ரெண்டுன்னு ஆட் பண்ணால் இங்கே ரெண்டு ஸ்கொயர் போட்டால் நாலு தான் வரும். நாலு கூட நாலை கூட்டணும். அப்போ இது காமனாக வரல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் பெரிய நம்பர் ஏதாவது எடுத்து ஆட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை எடுத்துலாம். இது நாலாவது உறுப்பு. நாலாவது உறுப்புன்னா நாலாவது உறுப்பு இருபதுக்கு ரெண்டு கம்மியாக இருக்குது. இல்லைன்னா நன்னாங்க பதினாறு கூடும்போது ரெண்டா கூட்டினா வருது. இப்போ இதில் பார்க்கலாம், மும்மூணு ஒம்பது கூட்டி போட்டு ரெண்டை கூட்டினா பதினொன்று தானே வரும், வராது. அப்போது இதை என்ன பண்ணலாம், இருபதுலேருந்து ரெண்டா கழிச்சிருக்காங்களா? நாலாவது உறுப்புங்கிறதுனால அஞ்சால பெருக்கிப்பாரு. ஐநாங்க இருபதுல ரெண்டு போச்சுன்னா பதினெட்டு. இப்போ இது மூணாவது உறுப்பு, ஐ மூணு பதினஞ்சுல ரெண்டு போச்சுன்னா பதிமூணு. இது ரெண்டாவது உறுப்பு, ஐ ரெண்டு பத்து, பத்துல ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. அப்போ எல்லாத்துலேயும் அதே மாதிரி அஞ்சினுடைய மடங்கு எண்ணு வந்து அஞ்சினுடைய மடங்கு, அதுல இருந்து ரெண்டா கழிச்சிரு. இது பாருங்க, இது முதல் உறுப்பு, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சுல ரெண்டு போச்சுன்னா மூணு. இது பாருங்க, இது ரெண்டாவது உறுப்பு, ஐ ரெண்டு பத்து, பத்துல ரெண்டு போச்சுன்னா எட்டு வந்துருச்சா? இது இந்த பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறது இது நம்ம கொஞ்சம் யோசிச்சு நம்ம பண்ண வேண்டிய விஷயம். ஓகேவா? இந்த கொடுத்ததுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ நாலாவது சம் என்ன அப்படின்னா ஏஎன் கொடுத்துருக்காங்க. ஏஎனுக்கு இப்படி கொடுத்துட்டாங்க. ஏஆர் என்ன, ஏ பதிமூணு என்ன, ஒன்றுமே இல்லை. இந்த எண்ணுக்கு பதிலாக அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கண்டுபிடிங்க. ஆறுன்னு வந்திருக்கா இதில். அப்போ அஞ்சு பெருக்கல் எண்ணுக்கு பதிலாக ஆறு ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. அடுத்து ஆறு ப்ளஸ் ரெண்டு ஐயாறு முப்பது. இது ரெண்டையும் கூட்டணும். ஆறு கூட்டல் ரெண்டு எட்டு. இது ரெண்டையும் அடிச்சு போடுங்க, பதினஞ்சு பை நாலு. அடுத்து இதுலேயே இன்னொன்று கேட்டிருக்காங்க, ஏ பதிமூணு. அப்போ அஞ்சு பெருக்கல் என்ன வரணும், பதிமூணு. கீழே பதிமூணு கூட்டல் ரெண்டு கூட்டினா என்ன வரும், ஐ பதிமூணு அறுபத்தி அஞ்சு. கீழே கூட்டினா பதினஞ்சு, ரெண்டையும் அடிச்சு போடு, பதிமூணு பை மூணு.
ஓகே, அடுத்தது மூணாவது ஏ என்னுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் காமனாக இருக்குது, ப்ராக்கெட்டுக்குள்ளே என் ஸ்கொயர் மைனஸ் நாலு. இதில் ஏ நாலு கேட்டிருக்காங்க, ஏ பதினொன்று கேட்டிருக்காங்க. நாலுன்னு வரும்போது மைனஸ் அப்படியே இருக்கட்டும், ப்ராக்கெட்டுக்குள்ளே நாலு ஸ்கொயர் மைனஸ் நாலு, என்னுக்கு பதிலாக நாலு ஸ்கொயர் மைனஸ் அந்த நாலு அப்படியே போட்டுக்கோங்க. நன்னாங்க பதினாறில் நாலு போச்சுன்னா பன்னெண்டு, இந்த வெளியில் மைனஸ் இருக்கிறனால மைனஸ் பன்னெண்டு. ஓகேவா? இது புரிஞ்சிருச்சா? ஓகே, ஏ பதினொன்று பாருங்க, மைனஸ் அப்படியே இருக்கட்டும், என் ஸ்கொயருக்கு பதிலாக பதினொன்று ஸ்கொயர் மைனஸ் நாலுன்னா நூற்றி இருபத்தொன்னில் நாலு போச்சுன்னா நூற்றி பதினேழு, வெளியில் இருக்கிற மைனஸ் அப்படியே போடுங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.